இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தெலுங்கு வெட்டிங் பிரைடல் எப்படி பண்ண போகிறோன்றதை பார்க்க போகிறோம். ராணி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பார்லருக்கு வந்து இப்போ Mrs Chennai, Mrs India, Mrs Tamil Nadu win பண்ண மிஸ்ஸஸ் நிஷா மேடம் வந்திருக்காங்க நம்ம பார்லருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தெலுங்கு வெட்டிங் பிரைடல் எப்படி பண்ண போகிறோன்றதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்கின் ப்ரிப்பரேஷன் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா கிளன்சிங், டோனர், நம்ம எப்போ மாய்ஸ்சரைசர் போடுற மாதிரி தான். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்கின் ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். டோனர் யூஸ் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்கின்னை வந்து ஃபுல்லாக கிளென்ஸ் போட்டு க்ளீன் பண்ணியாச்சு. தென் வந்து டோனர், ஏன்னா ஓப்பன் போர்ஸ் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அது ஓப்பன் போர்ஸ் க்ளோஸ் பண்ணிடலாம். மேக்கப் நம்ம பண்ணுற மேக்கப் ப்ராடக்ட் வந்து நல்லா ஸ்கின் மேலே இருக்கும். தென் வந்து ஃபினிஷிங் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எப்பயுமே ப்ராடக்ட் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக தொடர்ந்து நம்ம அப்ளை பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ப்ராடக்ட் வந்து ஸ்கின்ல அப்ளை ஆகிறதுக்கு கொஞ்சம் நம்ம டைம் கொடுக்கணும். அந்த டைம் தான் நமக்கு இம்பார்ட்டன்ட் மேக்கப்புக்கு. மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுறோம். மாய்ஸ்சரைசர்லாம் நம்ம எப்பயுமே ப்ரஷ்ல வந்து அப்ளை பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு ஸ்கின்னுக்கும் ஒவ்வொரு டைப் மாய்ஸ்சரைசர் நம்ம யூஸ் பண்ணுவோம். எப்படி இருந்தாலும் அதோட பார்ட்டிகல்ஸ் வந்து கண்டிப்பாக அந்த ப்ரஷ்ல இருக்கும். அப்போ நம்ம மேக்ஸிமம் 90% ப்ரஷ் யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணால் வந்து ரொம்ப நல்லது. ஹேண்ட்லேயே நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ஹேண்ட்லேயே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நம்ம ஸ்கின் ஃபுல்லாகவே நம்ம போட்டுடணும். மேடம்க்கு வந்து ஓப்பன் போர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. இப்போ ஓப்பன் போர்ஸ் ஜாஸ்தியாக இருக்குன்னா அதுக்கேற்ற நம்ம ப்ரைமர் நம்ம யூஸ் பண்ணணும். எங்கெல்லாம் ஓப்பன் போர்ஸ் ஜாஸ்தி இருக்கோ அங்கே மட்டும்தான் நம்ம இந்த ப்ரைமரை வந்து அப்ளை பண்ணுறோம். தென் ஃபஸ்ட்டு வந்து ஹை மேக்கப் முடிச்சிடலாம். ஹை மேக்கப் பண்ணிட்ட பிறகு நம்ம அடுத்து வந்து ஃபவுண்டேஷனும் நெக்ஸ்ட் பை நெக்ஸ்ட் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
ஹைப்ரோஸும் ஹை மேக்கப்பும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம மேக்கப் பார்க்கும்போது ஹைப்ரோஸ் நம்ம எப்படி இருந்தாலும் சரி அதை டிஃபைன் பண்ணி நல்லா அவங்க ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த ஹைப்ரோஸை நம்ம டிஃபைன் பண்ணிடணும். ஹைப்ரோ டிஃபைன் பண்ண பிறகு நம்ம இப்போ வந்து ஹைஸில் வந்து ஹைஸ் கன்சீலர் யூஸ் பண்ணியிருக்கோம். இது எதுக்குன்னா நம்ம வந்து நார்மல் ஹைஸில் வந்து அந்த அன்ஈவன் டோன் இருக்கும். எப்படின்னா ரிங்கிள்ஸ் இருக்கும், பிளாக் ரிங்கிள்ஸ் இருக்கும், ஒரு சில நேரத்துக்கு கலர்ஸ் ஒரு டல்லாக இருக்கும். அதில் நம்ம கரெக்ட் பண்ணுறதுக்காக ஐ கன்சீலர் யூஸ் பண்ணுறோம். இது கரெக்ட் பண்ணிட்ட பிறகு நம்ம ஐ ஷேடோ யூஸ் பண்ணுறப்போ இன்னும் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஹை மேக்கப் வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோங்க. இப்போ என்னன்னா ஹை மேக்கப் வந்து நான் கன்சீலுக்கு வந்து செட் பண்ணுறதுக்காக லூஸ் பவுடர் போட்டு பேக் பண்ணுறோம். நம்ம அவங்க சாரீ கலர் மேட்ச் பண்ணுறதுக்காக நம்ம ஐஷேடோ அந்த கலர்லேயே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம ஹை மேக்கப் பண்ணும்போது நம்ம ஐப்ரோஸ் கிட்ட ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது, சும்மா லைட்டாக டச் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஹை மேக்கப் பொறுத்தவரையும் ஹை ஷேடோ பண்ணும்போது நமக்கு பிளண்டிங் நல்லா அப்வர்ட்ஸில் பிளண்டிங் நல்லா back and front back and blending நல்லா இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம பிளெண்ட் பண்ணுறோமோ அந்த கலர் வந்து நமக்கு லைட்டன் ஆகும். ஐ ஷேடோ மேக்கப் பண்ணும்போது நமக்கு அதோட ப்ரஷ் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ரஷ் குவாலிட்டி நல்லா இருக்கணும். ஃபவுண்டேஷன் வந்து அவங்க ஸ்கின்னுக்கு மேட்ச் ஆகுதா நம்ம பார்க்குறோம். ஃபவுண்டேஷன் ப்ரஷ்ல அப்ளை பண்ணிவிட்டு பிளெண்டர் வச்சு டேப் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ எல்லாமே நம்ம ப்ரஷ் வச்சு பண்ண முடியாது, ஓகேங்களா? ப்ரஷ் வச்சு பண்ணுறது மட்டும்தான் நம்ம ப்ரஷ் யூஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ண முடியும். ஒரு சிலது வந்து நம்ம பிளெண்டர் வச்சு தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். பிளெண்டர் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஃபவுண்டேஷன் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். தென் வந்து எக்ஸஸாக ஏதாவது ஃபவுண்டேஷன் அதிகமாக இருந்தாலும் அந்த பிளெண்டர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அப்போ நமக்கு மேக்கப் வந்து ஹெவியாக தெரியாது.
இப்போ ஹை கீழே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹை கீழே நம்ம ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணும்போது அவங்கள வந்து ஹைஸ் வந்து அப்பர் மேலே பார்க்க சொல்லிட்டு ரொம்ப ஸ்லோவாக பார்த்து அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த ரிங்கிள்ஸ் வந்து நம்ம கவர் ஆகும், ஐ லைனர் வந்து கவர் ஆகும். ஸ்கின்ல வந்து ரிங்கிள்ஸ் இருக்கிறது இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம இந்த ஃபவுண்டேஷன் வச்சு தான் கவர் பண்ண முடியும். பிளெண்டிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாருங்கள் எந்த அளவுக்கு அவங்க பிளெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க பாருங்கள். ரொம்ப வேகமாக பிளெண்ட் பண்ணிவிட்டு நம்ம ஓகே மேக்கப் முடிச்சிட்டோம் அப்படி இருக்கக்கூடாது. பிளெண்டிங்க்குன்னு ஒரு டைம் இருக்குது. அந்த டைம் வர வரையும் நம்ம வந்து அதை ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். எவ்வளோ எவ்வளோ நம்ம எவ்வளோ டைம் எடுத்து நம்ம பிளெண்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு மேக்கப் வந்து ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். பிளெண்டிங் பண்ணும்போது நோஸ் கிட்ட, லிப்ஸ் கிட்ட ஒரு சின்ன மைல்டான பார்ட்ஸ் கூட விடக்கூடாது, எல்லா இடமும் கவர் பண்ணிடணும். ஃபேஸ் நம்ம எந்த அளவுக்கு கவர் பண்ணுறோமோ அதே இம்பார்ட்டன்ட் வந்து நெக்குக்கும் கொடுக்கணும். நெக் டோனும் வந்து ஃபேஸ் டோனும் நமக்கு ஈவனாக இருக்கணும். நம்ம வந்து சில பேர் நம்ம வந்து ஒரு சில டைம் என்ன பண்ணுவோம், வேகமாக மேக்கப் பண்ணோம் சொல்லி நெக் கவர் பண்ண மாட்டோம். கண்டிப்பாக வந்து நெக் கவர் பண்ணணும். நெக்லேயும் வந்து கான்சன்ட்ரேஷன் வச்சு நம்ம வந்து ஃபவுண்டேஷன், கன்சீல் எல்லாமே பண்ணிவிட்டு நம்ம கலர் கரெக்ட் பண்ணிடணும். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம கான்டூரிங் பண்ணிடலாம். நோஸ் வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து சின் வந்து டபுள் சின் வந்து கம்மி பண்ணுறதுக்கு, ஃபேஸ் வந்து சப்பியாக பெருசாக இருந்தால் அது ஷார்ட் ஆகிறதுக்கும் நம்ம வந்து கான்டூர் யூஸ் பண்ணுவோம். கான்டூரிங்கில் வந்து க்ரீம் கான்டூரிங், பவுடர் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கான்டூரிங் இருக்குது. பவுடர் மெத்தட் நம்ம இப்போ வந்து யூஸ் பண்ணுறது வந்து க்ரீம் கான்டூரிங் தான். இப்போ ஃபவுண்டேஷன் நம்ம வந்து அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து லூஸ் பவுடர் போட்டுட்டு லூஸ் பவுடர் அப்ளை பண்ணி நம்ம ஃபவுண்டேஷனை மூவ் ஆகாமல் பேக் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து லாவண்யா வந்து சைட் பையில் வந்து கிரிம்பிங்கும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
இப்போ லாவண்யா வந்து கிரிம்பிங் பண்ணிகிட்ருக்காங்க. எதுக்குன்னா நம்ம ஹேர் வந்து நம்ம ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஹேர் ப்ரிப்பேர் பண்ணணும். ஹேர் ப்ரிப்பரேஷனுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து கிரிம்பிங் பண்ணுறாங்க. கிரிம்பிங் பண்ணும்போது என்னென்னா நமக்கு வால்யூம் கம்மியாக இருந்ததுன்னா ஹேர் ஸ்டைல் பண்ணும்போது அந்த வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணி காமிக்கும். ஐ லைனர் வைக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், ஐப்ரோ லிஃப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஐ லைனர் அப்ளை பண்ணணும். ஏன்னா அப்போ நமக்கு அப்படி பண்ணும்போது லிஃப்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஐ லைனர் நம்ம போடுறது ஐஸோட நம்ம இந்த ஷேப் நல்லா கிளியராக தெரியும். அதுக்காக தான் ப்ளஷ்ஷை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஸ்மைல் பண்ண சொல்லணும். இந்த பேபி ஹேர்ஸ் வந்து நிறைய இருக்குது. அப்போ என்ன பண்ண, அந்த பேபி ஹேர்ஸ்லாம் கவர் பண்ணுறதுக்கு வேக்ஸ் யூஸ் பண்ணுறோம். வேக்ஸ் யூஸ் பண்ணி இந்த குட்டி குட்டி ஹேரு பேபி ஹேர்ஸ் எல்லாத்தையும் நம்ம செக்யூர் பண்ணுறோம். கண்ணு கீழே காஜல் அப்ளை பண்ணிட்டோம். அந்த காஜல் வந்து மர்ஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக, ஸ்மர்ஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம கண்ணு கீழெல்லாம் வந்துருச்சுன்னா ரொம்ப பிளாக் ஆகிடும். அதை கவர் பண்ணுறதுக்காக நம்ம வந்து செக்யூர் பண்ணுறதுக்கு ஐஷேடோவில் இருக்க பிளாக் கலரை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். மேக்ஸிமம் இந்த மாதிரி ஸ்டிக்கர் வந்து ஸ்டிக்கர்லேயும் கிடைக்கிது. வரைய முடிஞ்சால் நம்ம ஹேண்ட்லேயும் வரைஞ்சிக்கலாம். நாங்கள் இதை வந்து வரைஞ்சி தான் வச்சுருக்கோம். தெலுங்கு பிரைடுக்கு இம்பார்ட்டனே வந்து நம்ம நெத்தியில் வைக்கிற இந்த திலகமும் ஜஸ்ட் இந்த கன்னத்தில் வைக்கிற பொட்டும் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஜுவல்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம எல்லாமே வந்து போடலாம். ஜுவல்ஸ் போட்டுட்டு நம்ம ஃபோட்டோ கொடுத்தோம். ஓகே, லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு நம்ம தெலுங்கு வெட்டிங். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் எபிசோடில் பார்ப்போம்.